Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இஎஸ்பி பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திருமழபாடியில் நடக்கிற நந்தி கல்யாணத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அதோட சிறப்பு என்னங்கிறத பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்கு வரப்பெல்லாம். நந்தி கல்யாணத்தை பார்த்தா முந்தி கல்யாணம் நடக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க. அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து நடக்க போகுது. வருஷம் வருஷம் வந்து நடக்கும். இந்த வருஷம் வந்துட்டு எப்போ நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை வீக்கெண்டில் வருது. அதனால கூட்டம் வந்து நிறைய வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் முன்கூட்டியே வந்துருங்க. எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆறு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள்ளார வந்துட்டு ஒன்பது ஒன்பதரைக்குள்ளார வந்துட்டு கல்யாணம் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால நீங்கள் வந்துட்டு முன்கூட்டியே வந்துட்டு அங்கே வந்து பிளேஸில் வந்துருங்க. ஏழு மணிக்கு மேலே ஸ்டார்ட் ஆகும். ஒன்பது மணிக்குள்ளார வந்து கல்யாணம் வந்து முடியும். அதனால வந்து நந்தி கல்யாணத்தை பார்த்தா முந்தி கல்யாணம் நடக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க. உங்கள் கல்யாணம் ஆகாத ஃப்ரெண்ட்ஸுக்கு மற்றும் உங்கள் ரிலேட்டிவ் யாருக்காக இருந்தாலும் வந்து அனுப்பி விடுங்க இந்த வீடியோவை. அது மட்டும் இல்லாமல் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த லொக்கேஷன் வந்துட்டு அரியலூர்லேருந்து முப்பது கிலோமீட்டர் தொலைவிலையும், தஞ்சாவூர்ல இருந்துட்டு தஞ்சாவூர், லால்குடி, திருச்சி, திருச்சியிலேருந்து வரணும்னா நீங்கள் லால்குடி வந்துட்டு லால்குடியிலேருந்து திருமானூர் வர பாதையில் வந்துட்டு திருமழப்பாடி அப்படிங்கிற இடத்துல வந்துட்டு இந்த இடம் இருக்குது. லொக்கேஷனை வந்து கீழே வந்து நான் டேக் பண்ணி விட்றேன். அந்த லொக்கேஷனை வந்து நீங்கள் பார்த்துட்டு வாங்க. அரியலூர்லேருந்து அரியலூர்லேருந்து முப்பது கிலோமீட்டர், தஞ்சாவூர்லேருந்து வந்தாலும் அதுவும் நியர் மோஸ்ட் இருபத்தெட்டு முப்பது கிலோமீட்டர் தான் வரும். திருச்சியிலேருந்து வந்தாலும் வரும். அதனால சென்ட்ரல் பிளேஸில் இருக்கிறனால கூட்டம் வந்துட்டு அப்படியே வந்து ஸ்ப்ளிட் ஆகி போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதுவும் வீக்கெண்டு வரதுனால கூட்டம் வந்து நிறைய வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் முன்னாடியே வந்தீங்கன்னா கார் பார்க்கிங்க்கெலாம் இடம் இருக்குது. அதை வந்து முன்னாடியே கார் பார்க் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கோயிலுக்கு வந்து வந்துடலாம். அதனால் வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக வர பாருங்க. இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காம Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இஎஸ்பி. நன்றி, வணக்கம்.